திரு திருமாவளவன் அவர்கள் நாங்கள் ஹிந்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு என்பது நீங்க பேசிட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகளை பேசுறீங்களே, அந்த மக்களுக்கு இல்லாம போயிரும். இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா? திரு திருமாவளவன் அவர்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதிய பாகுபாட்டுக்கு என்னைக்கும் நாங்க ஆதரவாளர்கள் அல்ல. தீண்டாமையை முழு மூச்சாக எதிர்த்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் 100 ஆண்டுகளை காணப்போகின்ற RSS இயக்கம், அதனுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் தீண்டாமைக்கு எதிரான ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். இடஒதுக்கீடு என்று வருகின்ற பொழுது எதற்காக கொடுத்தார்கள்? இந்த கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீடு. நீங்கள் ஹிந்துக்கள் இல்லை என்று சொல்லி நீங்க வந்து அரசாங்கத்தோட வருவாய்த்துறை ஆவணத்துல போய் நான் ஹிந்துக்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாம போகுமே. இந்த ஆபத்தை நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா? இந்த மாதிரி தவறுதலாக அல்லது ஒரு சில சக்திகளால் தூண்டப்படுகின்ற திசை மாற்றம் செய்கின்ற நிகழ்விலே இவர்களெல்லாம் மதமாற்றத்திற்கு துணையாக ஊக்குவிக்கின்ற காரணத்தால் தான் இந்த நாடு இப்போது ஒரு பயங்கரமான ஒரு மதமாற்ற சக்திகளிடம் பிடிபட்டு இருக்கிறது.